இந்த மாத வாக்குத்தத்தத்தை மறந்துடக்கூடாது. கர்த்தர் ரெட்டிப்பான நன்மையை தருவார், இன்றைக்கே தருவார். நீங்கள் எந்த பிரச்சனையிலலாம் இருக்கிறீங்களோ அவைகள் எல்லாவற்றிலிருந்து தேவன் விடுதலை செய்வார். ஆமென். ஆமாம், ரெட்டிப்பான நன்மை வரும். போன மாதம் வர வேண்டிய நன்மைகள் பெண்டிங்கில் கிடக்கிறது. போன மாதமே நீங்கள் எதிர்பார்த்து விரக்தியாகி போய் இருக்கிற விஷயங்கள். ஆமேன். ஆமாம், இந்த மாதம் சேர்ந்து வரும், சேர்த்து வரும். ஆமேன். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருப்போம். போன மாதம் வியாதி இன்னும் சுகமாகலை, அது போக இப்போவே ஒரு வியாதி அறிகுறியாக இருக்குது அப்படின்னா ரெண்டையும் தேவன் சுகப்படுத்துவார். அந்த வியாதியே சுகமாகலை, இப்போ இன்னொன்னா அப்படிங்கிற நினப்பு இருக்கு இல்லையா, அதை மாற்றுவார். ஆமாம், ரெண்டு வியாதியும் விரட்டி அடிப்பார். நான் விசுவாசிக்கிறேன், ரெட்டிப்பான நன்மையை தருவார். போன மாதம் வாடகையே கொடுக்கல அப்படின்னு இருக்கீங்கன்னா இந்த மாதம் வாடகையும் சேர்த்து கொடுக்க வைப்பார். நிச்சயம் கர்த்தர் செய்வார். நான் அப்படியே ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன். போன மாதமே பெரிய பிரச்சனை சால்வ் ஆகலை பிரதர் குடும்பத்துக்குள்ளே அப்படின்னீங்கன்னா, இந்த மாதம் அடுத்து ஒரு பிரச்சனை முட்டிக்கிட்டு இருக்கு, எப்போ கிளம்புன்னு தெரியல அப்படின்னு இருக்கீங்கன்னா, ரெண்டையும் இதை வேரோட பிடுங்கி ரெண்டையும் வேரோட பிடுங்கி எரிஞ்சிருவார். ஆமேன். ஏன்னா உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆமேன். மறந்துடக்கூடாது. அதான் நீங்கள் கர்த்தரை அறிவோம்ல போட்டிருப்போம். அவர் ஒரு நல்ல மேய்ப்பனாக இருந்து தன்னுடைய ஆடை சரியான பாதையில் நடத்துகிற அப்பா. ஆமேன். ஆமாம், அவர் நம்முடைய தகப்பன், நம்முடைய நேச தகப்பன். உங்களை என்னையும் நல்வழிப்படுத்தி நல்ல பாதையில் நல்ல மேய்ச்சலோடு சூப்பராக நடத்தணுங்கிறது தான் அவருடைய வேலையே. சொல்லுங்க, ஒரு மேய்ப்பனுடைய வேலை என்னது? தன்னுடைய ஆட்டை ஒழுங்காக மேய்க்கிறது. அதே போல் அப்பாவுடைய வேலை என்னன்னா உங்களையும் என்னையும் அவருடைய பிள்ளையா வாழ வைப்பது, அவருடைய சாட்சி அவருக்கு சாட்சியாக வாழ வைப்பது. நீங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் பா தாவீது சொல்வது போல பாதாளத்திலேயே போய் படுக்கப்பட்டாலும் அங்கேயும் வந்து தூக்குவார். உங்களை தூக்கி உங்களை உருவாக்கி இதே சமுதாயத்தில் உங்களை வாழ வைப்பார், தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். இதுதான் சத்தியம், இதுதான் உங்களுக்கு நடக்கும். இதை மட்டும்தான் நம்பணும். ரெட்டிப்பான நன்மை வரும், இன்றைக்கே வரும். இது தாரக மந்திரம் கிடையாது, தேவனுடைய வாக்குத்தத்தம். சொல்லுங்க, இது என் தேவனுடைய வாக்குத்தத்தம். எனக்கு ரெட்டிப்பான நன்மையை தருவதற்கு என் தேவன் போதுமானவராக இருக்கிறார். அவர் சர்வ வல்லமை மிக்க தேவன். எனக்கு நடக்கும். ஊர்ல ஆயிரம் பேர் சொல்லுவான், அவனுக்கு நடக்காட்டான் பரவாயில்ல, எனக்கு நடக்கும். சொல்லுங்க, ரெட்டிப்பான நன்மை நடக்கும், டெய்லி நடக்கும், எனக்கு நடக்கும். இது இந்த மாசத்துக்கு மட்டும் இல்லை வாக்குத்தத்தம், எல்லா நாளுக்கும் உண்டான வாக்குத்தத்தம், உங்களுடைய ஆசீர்வாதம். மறந்துடாதீங்க. டெய்லி ரெண்டு ரெண்டா ரெட்டிப்பாக தான் கிடைக்கும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ நன்மை பெற்றுக்கொண்டீங்களோ அதை விட பயங்கரமாக இருக்குங்க. அவ்வளோதான். நான் நம்புகிறேன், எனக்கு நடக்குது, நான் நம்புகிறேன்.